அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, விஜய்னால வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இது முழுக்க முழுக்க யாரோட தவறு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க tvk விஜயும் ஆதவ் அர்ஜுனா அவங்க ரெண்டு பேரு, அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா கூட இருந்து செயல்படுற ஜான். இதுல நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்து சேர்க்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முன்னாடியேவும் தெரிவிச்சிட்டாப்புல ஆதவ் அர்ஜுனாட்ட, இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமா இருக்கு, இந்த டயத்துல விஜய் அவர்கள் வந்து உள்ள போனாங்க அப்படின்னா உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு, அதாவது ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுனா மாஸ் மென்டாலிட்டியில இருந்தது வாசி ஆஹ் கரூர் வந்து செந்தில் பாலாஜியோட கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. அந்த செந்தில் பாலாஜியோட கோட்டையில ஓட்டையை போடணும், அதாவது போலீஸ்காரங்க வந்து நம்மளுக்கு அடக்குமுறை பண்றாங்க, ஒடுக்குமுறை பண்றாங்க, அப்படியே பிதுக்கி எடுக்கிறாங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவா கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம உள்ள போய் ஆகணும், திமுக கோட்டையில ஓட்டையை போடணும்னு சொல்லி அநியாயமாக ஒரு நாற்பத்தி ஒரு உசுர்களை வந்து பழி வாங்கியிருக்கு இந்த தவெக தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி. இதுல வந்து என்ன ஒரு கொடுமைன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் கூட்டம் நடத்துறாங்கன்னு தெரியல. அதாவது காலைல எட்டே முக்காலுக்கு கூட்டம் நடக்கணும் அப்படின்னா எல்லா பேரும் என்ன ஒரு ஒரு மணி நேரம் லேட்டா வந்தா கூட ஒன்பதே முக்காலுக்கு வந்துடலாம். அவ்வளவு அதாவது இவர் வர்றது வந்து ஆஹ் அங்கேருந்து வரும்போது ஃப்ளைட்டு ஏசி, வீட்டுல இருந்து கிளம்பும்போது கா ஏசி காரு, திரும்ப ஃப்ளைட்லேருந்து வரும்போதும் ஏசி காரு, கேரவன்ல ஏசி, எல்லாம் ஏசியில உட்காந்துட்டு வர நீங்க காலைல எட்டே முக்காலுக்கு வந்தா தான் மக்கள் வந்து உங்களை பார்க்க முடியும், வெயில் கொஞ்சம் கம்மியா இருக்கும், சரிங்களா? நீங்க வர்றது ஏசியில வந்துட்டு இங்க உங்களுக்காக ஓசியில நிக்கிறானே இங்க வெளியே மக்கள், ஓசி அவங்களுக்காக பார்க்கணும், தரை அதாவது திரையில பார்த்தவன தரையில பார்க்கணும்னு சொல்லி உங்களுக்காக ஒரு கூட்டம் காத்துருக்கு பார்த்தீங்களா? ஏன் அந்த கூட்டத்தை பத்தி நீங்க கவலையே படல சொல்லுங்க விஜய் சார், நீங்க தான் சொல்லணும். ஏன் லேட்டா வந்தீங்க? முத லேட்டா வந்த மக்களை ஏன் இவ்வளவு நேரம் வெயில காக்க வச்சீங்க? வெயில காக்க வச்சீங்க சரி, அங்கிருந்து கேரளா வரும்போதே தண்ணீர் பாட்டில் கொடுங்கன்னு சொல்லி உங்க உறுப்பினர்கள்ட்ட சொல்லியிருந்தாவே எல்லா பேரும் தண்ணீர் பாட்டில் விநியோகம் பண்ணியிருப்பாங்கல்ல. உங்ககிட்ட இல்லாத காசா பணமா? ம் ஒரு சொல்லியிருந்தா ஒரு லோடே நீங்க தண்ணி பாட்டில் இறக்கி இருக்கலாமே, இறக்கி மக்கள் கொடுத்துருக்கலாமே. அங்க ஒரு பாத்ரூம் வசதி கூட இல்லாம நீங்க என்னத்தை கூட்டம் நடத்துறீங்கன்ற இதனாலதான் நாங்க சொல்றோம் உங்களை எல்லாத்தையுமே தற்கொலை கூட்டம்னு சொல்ற ஒரே காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதனாலதான். ஏன்னா ஒரு நாற்பத்தி ஒரு பேரை உயிர் பலி வாங்கிட்டு மேலும் மேலும் நீங்க கூட்டம் நடத்தாதீங்க. கூட்டம் நடத்த வேணாம்னு சொல்லல நான், உங்களுக்கு தனியா ஒரு தெருல வாடகைக்கு எடுத்து நீங்க கூட்டம் நடத்துங்க. ஏன்னா உங்க நீங்க ஒரு மாஸ் நடிகர் அப்படின்னு சொல்லி அறியப்பட்ட ஒரு முகம், உங்களை காண ஒரு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வருவாங்க, சரிங்களா? அந்த இளைஞர்களை நீங்க எப்படி வழி நடத்த போறீங்க அப்படின்றதுதான் இந்த எலெக்ஷன்ல நம்ம பார்க்கணும், சரிங்களா? அவங்கள வந்து சரியான பாதைக்கு கொண்டு போற கடமை உங்ககிட்ட இருக்கு. நீங்க வரும்போதே ஒரு தற்குறித்தனமான கருத்தை உள்ள திணிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதே மனநிலையில தான், மென்டாலிட்டியில தான் அந்த இளைஞர்கள் கூட்டம் ஃபுல்லா இருக்கும். இப்ப முக்காவாசி இறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமா இருந்திருக்காங்க. முக்காவாசி ரசிகர்கள் யாரு உங்களுக்கு? பெண்கள் தான் அதிகமா இருக்காங்க. அந்த பெண்களுக்கு உங்களால காப்பாற்ற முடியல, முன்னுரிமை கொடுக்க முடியல அப்படின்னா நீங்க வந்து கட்சியில சேர்ந்து கட்சியில வந்திருக்கீங்க, கட்சியில எம்எல்ஏ ஆகி முதலமைச்சர் ஆகுறீங்கன்னு வச்சுக்குவோம். ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை எப்படி நீங்க கையாள போறீங்க? ம் இது கூட தெரியாம நீங்க முதலமைச்சராகி என்ன பண்ண போறீங்க? எடுத்தோடனே முதலமைச்சர், அது நாங்க மக்கள் தான் சொல்லணும். நீங்க ஒரு மென்டாலிட்டியில வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே மாஸ் மாஸ் மாஸ். உங்களுக்கு கூட்டத்துல வந்திருக்க முக்காவாசி பேர் போதையில இருந்திருக்கீங்க. அந்த போதையை குடிக்காதீங்க, அதாவது மது குடிக்காதீங்கன்னு என்னைக்காவது ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து வந்திருக்கா? அது கிடையாது. ஏன்னா முக்காவாசி உங்க கூட்டத்துக்கு வரானே தண்ணி அடிச்சு தான் வர்றான். எழுபது பர்சன்டேஜ்ல இருந்து எண்பது பர்சன்டேஜ் வரை தண்ணி அடிச்சு தான் வர்றான். அங்க ஆனா அங்க உள்ள பெண்கள் தான் எல்லாமே அவதிப்படுறாங்க. நீங்க இறந்தவங்களுக்கு இருபது லட்சம் ரூபா அறிவிக்கிறீங்க, அரசு பத்து லட்சம் ரூபா அறிவிக்குது. ஆனா அந்த இதுல ஒரு அநியாயமா ஒரு ரெண்டு வயசு குழந்தை, அதனால விஜய்னா யாருன்னே தெரியுமா? ஒண்ணு அவங்க அம்மா அப்பா மட்டும்தான் தெரியும். அவங்க விஜய் யாருன்னு அவங்களுக்கு தெரியுமா? ஒரு மட்டும் தெரியாது. இறந்தவன் ஒன்பது வயசு குழந்தை, எட்டு வயசு குழந்தை. அதாவது நீங்களாவது ஆடம்பரமா எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அரசியலுக்கு வரீங்க. அதே உங்களை பார்க்கறதுக்காக வந்து செத்து போயிருக்கேன். இதான் ரொம்ப தமிழ்நாட்டுல உள்ள ஒரு கேவலமான செயல்னா இதான். ஒரு நடிகனுக்காக பார்த்து உயிரை விட்ட ஒரே தற்கொலை கூட்டம் இருக்கு அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டுல உள்ள தற்கொலை கூட்டம் தான், ஒரு இளைஞர்கள் கூட்டம் தான். ஏன்னா அதாவது ஒரு நடிகனை பாருங்க, ஏன் திரும்ப வீடியோ தான் அவங்க லைவ் போடுறாங்களே, ஏன்னா யூடியூப்ல எவ்வளோ சேனல் லைவ் போடுது, அதே மேல வண்டு மாதிரி நிறைய கேமரா பறந்துகிட்டு இருக்கு. ஆஹ் ஏன் அதெல்லாம் உங்களுக்காக பார்த்தா தெரியாதா? முக்காவாசி கெட்டு போறதே நீங்க தான், இளைஞர்கள் தான் முக்காவாசி இருக்கிற இளைஞர்களை ஃபுல்லா கெடுக்குறீங்க. ஒரு நடிகனை பார்க்க எதுக்கு ஏன் நீங்க போறீங்க? ஆஹ் ஏன் அவர்லாம் அப்படியே டிவியில பார்த்தா ஆகாதா? ஆஹ் பெத்த அப்பா அம்மாவுக்கு சோறு ஊத்த வக்கு இல்லாம நிறைய பேர் தெரியுங்க, அம்மா அப்பா பேச்ச கேட்காம நிறைய பேர் தெரியுங்க. ஒரு நடிகனை பார்க்க என்னத்துக்கு நீங்க அங்க போறீங்க? ஆஹ் நீங்க ஓட்டு போடுங்க, போட வேணாம்னு சொல்ல. ஆனா ஒரு நடிகனை பார்க்க இவ்வளவு கூட்டத்துல போய் சாகணுமா? தளபதியா நம்மளுக்கு? ஆஹ் உங்களை பத்தி ஒரு அக்கறை மயிரும் இல்லாம அவர் எட்டே முக்காலுக்கு வர வர வேண்டிய ஆளு பன்னெண்டே முக்காலுக்கு வர்றாப்புல. ஆஹ் உங்க மேல அக்கறை இருந்தா எப்பயோ வந்திருக்கலாம்ல. எதுக்கு நாலு பேர் முட்டு கொடுக்க வருவானுங்க?
ஆ அவனுங்களுக்கு அவன் வீட்டுல ஏற்பட்ட இலவு ஏற்பட்டா தானே தெரியும். சரிங்களா? என்னமோ இதுலயும் dmk வந்து சரி பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு அப்படின்னு வானுங்க. dmk என்னத்தை சரி பண்ணுது? கூட்ட நெரிசல் என்னத்தை சரி பண்ணுது? கூட்ட நெரிசல்ல கார் கொண்டு வந்தாரு விஜய், அவர் தான் சரி சரி பண்றாப்புல. சரிங்களா? வராதீங்க கூட்டத்துக்குள்ள ஆபத்து ஏற்படும் சொல்லி போலீஸ்காரங்க சொல்லி கேட்காம வராப்புல விஜய், அவர் தான் உங்களை எல்லாத்தையும் கொன்றிருக்காப்புல. சரிங்களா? அவர் ஏசியில உட்காந்துட்டு கேரவன்ல வந்துடுறாப்புல. ஆஹ் ஆனா இங்க உள்ள மக்கள் தானே கஷ்டப்படுறாங்க. இது ஒண்ணும் மயிரும் தெரியாம என்னத்தை நீங்க அப்படி ஆட்சிக்கு வந்து என்னத்தை நீங்க இது பண்ண போறீங்க? மக்கள் மேல அக்கறையே இல்லாத கட்சி எதுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு சொல்லுங்க?